Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய ஆழிதனில் ஓர் மாயம் ஸ்டோரி தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த ஸ்டோரிக்கு தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எந்தவித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாயம் 31. நீங்கள் இங்கிருந்து கிளம்புவதற்கான நேரம் வந்துவிட்டது என்றார் சித்தர் செந்திலிடம். என்ன சுவாமி சொல்லுறீங்க? அப்படின்னா எங்களால் இங்கிருந்து வெளியே போக முடியுமா? ஆச்சரியமாக கேட்டான். இறைவனின் அனுக்கிரகம் இருந்தால் எதுவும் சாத்தியமே. சாத்தியம் இல்லை என நாம் நினைப்பதையும் சாத்தியமாக்கும் வல்லமை படைத்தவன் அவன். எம் பெருமானின் சித்தப்படி அனைத்தும் இனிதே நடந்தேறும். நாங்க எப்போ எப்படி இங்கிருந்து வெளியே போறது? பலவித கேள்விகள் மனதில் உதித்தது. ஒரு நாளிகை கடந்தவுடன் இங்கிருந்து கிளம்பவும். அதற்கு முன் செல்வது உசித்தமில்லை. அப்படியே ஆகட்டும் சுவாமி. ரொம்ப நன்றி சுவாமி. நாங்கள் இங்கிருந்து போக முடியும்னு யோசிக்கவே இல்லை. அதோட இவங்க எங்க மீத காட்டின அன்பால அதை நினைத்து வருத்தப்படுறத கூட விட்டுவிட்டோம் என்றாள் வள்ளி மகிழ்ச்சியோடு. புறப்பட தயாராக இருங்கள், நான் சரியாக ஒரு நாளிகையில் மீண்டும் வருகிறேன் என்று கூறி சென்றார். நித்தினின் கணினி திரையில் பழைய அச்சில் வரையப்பட்ட ஒரு லிங்கத்தின் புகைப்படமும் அது பற்றிய குறிப்புகளும் இருந்தது. முற்காலத்தில் சுகந்தாபுரி நகரிலுள்ள ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அதிசய மரகத லிங்கம் எங்கும் வளம் சேர்க்கும் பேராற்றலுடையது. அடுத்ததாக முப்பரிமாண தோற்றத்தில் சித்தரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த லிங்கத்தின் தோற்றம் இடம்பெற்றிருந்தது. ரகு, சுகந்தாபுரினா நம்ம சர்வேஷ் சொல்ற ஊர் தானே? ஆமாம், இந்த குறிப்புப்படி பார்த்தா இந்த கோவில் அந்த ஊர்ல இருந்திருக்கணும். இது ஏதோ ஓலைச்சுவடியோட போட்டோ மாதிரி தெரியல? அப்படிதான் இருக்கு. இந்த ஓலைச்சுவடி எங்க யார்கிட்ட இருக்குது? இப்படி ஒரு ஓலைச்சுவடி இருந்திருந்தா அந்த நகரம் இருந்ததற்கு இதுவே சாட்சியாகுமே. நல்லா பாரு வருண், இந்த போட்டோ ஓலைச்சுவடியை நேரடியாக எடுக்கவில்லை. ஓலைச்சுவடியோட படம் ஒரு புத்தகத்தில் அச்சிடப்பட்டிருக்கு. உற்று பார்த்த வருண், இந்த பேப்பரே பார்க்க ரொம்ப பழசா தெரியுது. இந்த இமேஜ் யார் அனுப்பி இருக்காங்கன்னு ஏதாவது டீட்டெயில்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பாரு. இமெயில் பாக்ஸ் ஓப்பன் செய்து பார்க்க முயல அது பாஸ்வேர்ட் கேட்டது. ஷெட், என்னடா இது, இவனுங்க பிளான் என்னன்னே தெரியலையே என்றான் வருண் கடுப்போடு. என்னோட கெஸ் கரெக்டாக இருந்தா ஏதோ சிலை கடத்தல் கும்பலோட டீலிங் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கு. உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளிலும் நம் நாட்டு சிலைகளுக்கு பெரிய அளவில் மதிப்பு இருக்கிறது. இப்பவும் பல கோவில் சிலைகள் திருடு போவது ஒரு புறமும், பழங்கால சிலைகளை மீட்டெடுப்பது ஒரு புறமும் நடந்துக்கிட்டே தானே இருக்கு. இப்போ என்னோட டவுட் என்னன்னா, இவனுங்க ரெண்டு பேரும் கூட்டாளிங்களா இல்லை ஆளுக்கு ஒரு டீலோட இங்கே வந்தானுங்களான்னு தெரியல. You are right Raghu, அவனுங்க டீல் எப்படி வேணும்னாலும் இருந்து தொலையுது. ஒருவேளை இவனுங்க ஏதாவது பிளான் பண்ணி சர்வேஷை வேணும்னே ஏதாவது செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கே.
இப்பொழுதுதான் இருவருக்கும் பீதி அதிகரித்தது. அவர்கள் இருவரும் சேர்ந்து சர்வேஷை ஏதாவது செய்து ஏதேனும் காரணம் காட்டிவிட்டு இவர்கள் இருவரும் தப்பி வந்தால் என்ன செய்வது? முகத்தில் அதிர்ச்சியை தேக்கி வைத்தபடி கேட்டான் ரகுராம். வேறென்ன செய்ய, அவனுங்க ரெண்டு பேரையும் நாம் ஏதாவது செஞ்சிட வேண்டியதுதான். விளையாடுறியா வருண்? கோபத்தோடு கேட்டான். விளையாடுறாங்களா? ஒருவேளை நீ சொல்ற மாதிரி இருந்தா அவனுங்களோட அடுத்த டார்கெட் நாமளாதான் இருக்கும். அவனுங்களுக்கு முன்னாடி நாம முந்திக்க வேண்டியதுதான். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. மெரைன் ஃபோர்ஸ் அனுப்பிட்டாங்களா என்னன்னு கேட்டு முதலில் மெசேஜ் பண்ண. சர்வேஷை எப்படியாவது காப்பாற்றணும், பரபரத்தான் ரகுராம். சார், விஷயம் ரொம்ப சீரியஸ். உடனடியாக கடற்படைக்கு தகவல் கொடுத்து ஆட்களை அனுப்ப சொல்லுங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், நீங்கள் பதட்டப்படாமல் இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க. நம்ம டீமும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் இருக்க இடத்துக்கு கிளம்பி வந்துடுவாங்க. உங்கள் டீம் மெம்பர்ஸை எப்படியாவது காப்பாற்றிடலாம். கடல் அவங்களுக்கு பரிச்சயமானது தான், அதனால் எப்படியும் சேஃபாக தான் இருப்பாங்க, நம்பிக்கை வார்த்தைகளை கூறினார். ஒவ்வொரு நொடியும் யுகமாக கழிந்தது இருவருக்கும். ஆனந்த் நிதின் பற்றிய உண்மைகள் தெரிந்ததால் சர்வேஷ் மீதான கவலை பன்மடங்காக அதிகரித்தது. இப்படி ஒண்ணுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கோமே, வருத்தத்துடன் கூறினான் ரகுராம். இப்பதான் நீ சொன்ன உண்மை புரியுது ரகு. இயற்கை ஒரு இடத்தில் ஆபத்தை தேக்கி வைத்திருந்தால் அதுக்குள்ள பெரிய அதிசயத்தையும் வச்சிருக்கு. அதை நாம சீண்டாத வரை பிரச்சனை இல்லை. நாம தான் பெரிய ஆளுன்னு நினைச்சு ஏதாவது செய்ய முயன்றால் சிக்கல்தான். அந்த பகுதியில் கடல் அழுத்தம் மிக அதிகமாக இருந்ததுமே நாம ஆராய்ச்சி நிலையத்துக்கு தகவல் சொல்லியிருக்கணும். எங்க போய் தகவல் கொடுக்க? அதுதான் அந்த ஆளு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நல்லா பார்த்துருக்காரே வேலை. எல்லாம் அவனுங்களால வந்தது. வெயிட் பண்ணுவோம், வேற என்ன செய்ய? கடற்படையினரின் வருகைக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருந்தனர். தந்தையை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட மந்தாகினி சில விஷயங்களை மறைத்தும் சிலவற்றை வெளிப்படையாக கூறியும் ராசாத்தியும் அன்னமும் அவரை சந்திக்க வருவதாக சொன்ன விஷயத்தை சற்றே அவஸ்தையுடன் கூறினாள். ஓ, எல்லாம் பேசி முடிச்சிட்டு தான் எனக்கு தகவல் சொல்லுற, அப்படிதானே? தந்தையின் குரலில் கோபம் இருந்தது. உங்களை பார்த்து பேசதான் வர்றாங்க, பேசி முடிச்சிட்டு சொல்றேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் உனக்கு நல்ல வேலையில செட்டிலான பையனா தேடி பார்த்துட்டு இருக்கேன், நீ எவனோ மீன் பிடிக்க போறவனை காதலிக்கிறேன், அவங்க வீட்டில இருந்து பேச வராங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதே தான் இதுக்கும். நல்ல வேலையில செட்டில் ஆனவங்க எல்லாம் நல்லவங்க, கட்டிக்கிற பொண்டாட்டியை நல்லபடியா வச்சு காப்பாத்துவாங்க அப்படின்னு உங்களால கேரண்டி தர முடியுமா? எல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணுவோம். என்னத்தை பார்ப்பீங்க? அவன் என்ன வேலையில இருக்கான், என்ன படிச்சிருக்கான், அவங்க அப்பா அம்மா யாரு, மிஞ்சி போனா அவங்க ஃபேமிலி எப்படி, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. இதை மட்டும்தான் பார்க்க முடியும். ஒரு மனுஷனோட உண்மையான குணம் என்ன, அவன் பொண்ணுங்களை பற்றி என்ன நினைக்கிறான், அவன் மனசுல பொண்ணுங்களுக்கு எப்படிப்பட்ட இடம் இருக்குன்னு தெரியணும். பொண்ணை மதிக்கிறவன் தான் பொண்டாட்டியையும் மதிப்பான். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் யாராலையும் தேடி பார்த்து கண்டுபிடிக்க முடியாது.
ஆனா மணி நல்ல குணமுடையவன், பொண்ணுங்களையும் மதிக்கிறவன், ஊருக்கு நல்லது செய்ய நினைக்கிறவன். அப்படிப்பட்ட உயர்ந்த குணமுடைய ஒருத்தன் கூட என்னோட வாழ்க்கை பெஸ்டா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்க என்னால முடியும், அழுத்த திருத்தமாக கூறினாள். அப்போ நாங்க சொல்றதை நீ கேட்கறதா இல்ல? ப்ளீஸ் அப்பா, நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்குங்க. பணம் மட்டும் வாழ்க்கையில எல்லாத்தையும் நிர்ணயிச்சிடாது. இன்ஃபேக்ட் பணம் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. தேவையான அளவு பணம் நானும் அவரும் சம்பாதிச்சிடுவோம். அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். என்னோட லைஃப் நல்லா இருக்கணும்னா தயவு செஞ்சு என்னை மணிக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க. இதுவரை உங்க பொண்ணு எந்த விஷயத்திலையும் தப்பான முடிவு எடுத்ததில்ல. இதுவும் தப்பான முடிவு இல்லை. யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். தந்தையை சம்மதிக்க வைத்திட வேண்டும் என்ற எண்ணம் பேச்சிலும் பேச்சின் தோரணையிலும் இருந்தது. எல்லாம் சரிதான்மா, ஆனா மீன் பிடிக்கிறவங்கன்னு சொல்ற, அது நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வருமா? சொந்த பந்தங்கள் ஒரு மாதிரி பேச மாட்டாங்களா? நல்லதோ கெட்டதோ சொந்த பந்தங்கள் பேசிட்டு போயிடுவாங்க. வாழ போறது நான் தான். ஏன் நம்ம குடும்பத்துல வேற யாருக்கும் கலப்பு திருமணம் நடக்கலையா? என்ன அவங்க எல்லாம் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நான் உங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, அப்படியே வச்சுக்கிடுவோம். ஆனா கடலுக்கு போறவன் கரை திரும்பும் வரை நிம்மதியா இருக்க முடியாதே. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா உனக்கு வேண்டும்? ஏன்பா வாசல்ல கால் தடுக்கி விழுந்ததால் கூட என்னெல்லாமோ நடக்குது. அதெல்லாம் யாரும் நிர்ணயிக்க முடியாது. இவங்களுக்கு மட்டும் ஆபத்துன்னு இல்லை, எத்தனையோ பேர் ஆபத்தின் எல்லையில் தான் இருக்காங்க. யாருக்குமே அடுத்த நிமிஷம் இந்த வாழ்க்கை நிச்சயம் என்று உறுதி இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களை மட்டும் போனா வந்தாதான் உண்டு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இதுவும் ஒரு தொழில். அவங்க அவங்க தொழிலை செய்கிறாங்க. ஆபத்து இல்லாத தொழில்னு இங்கே எதுவுமே இல்லை. ஆபத்து இல்லாத வாழ்க்கையும் இல்லை. இயற்கையோட நாம இணைந்து அதோட வாழ வேண்டியதுதான். அதற்கு மேல நம்மளால போற உயிரை பிடித்து வைக்கவும் முடியாது, வர்ற ஆபத்தை துரத்தி விடவும் முடியாது. உன்னை நல்லா படிக்க வச்சதுக்கு நல்லாவே பேசுற. இருந்தாலும் எனக்கு மனசு சமாதானம் ஆகவில்லை. நான் யோசிச்சு அம்மா கிட்ட பேசிட்டு உனக்கு கூப்பிடுறேன். அவசரப்பட்டு அவங்களை நேரில் கூட்டிட்டு வந்துடாத. அவள் பதிலை எதிர்பார்க்காது இணைப்பை துண்டித்தார். தந்தை அழைப்பிற்காக அலைபேசியை பார்த்த வண்ணம் காத்திருந்தாள் மந்தாகினி. மாயம் 32. மந்தாகினியின் அலைபேசி ஒலிக்க அவசரமாக எடுத்தாள். அவள் எதிர்பார்ப்பை வீணாக்காது அவள் தந்தைதான் அழைத்திருந்தார். உன் விருப்பப்படி அவங்களை வந்து பேச சொல்லு. தேங்க்ஸ்பா, thank you so much. உற்சாகத்தில் வார்த்தைகள் வர மறுத்தது. மகளின் உற்சாக குரலில் சற்று முன் மனைவி பேசியது நினைவில் வந்தது. விஷயத்தை அவரிடம் கூறியவர், ரொம்ப அடம் பிடிக்கிறா, அதான் உன்கிட்ட பேசிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன் வெட்டேத்தியாக சொன்னார். ஏங்க, எவ்வளவு சந்தோஷமான விஷயம், அப்படி எனக்கு என்ன வந்ததுங்கிற மாதிரி சொல்லுறீங்க?
மீன் பிடிக்கிறவனை போய் பொண்ணு காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்றதே வேற எப்படி சொல்லுறதாம்? அவன் மீன் பிடிக்கிறவனா இருக்கலாம், ஆனா உங்க பொண்ணுக்கு அவனை தானே பிடிச்சிருக்கு. அவ ஒன்றும் கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லலையே, காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு தானே சொல்லுறா. இதுல என்ன தப்பு? என்னம்மா நீயும் உன் பொண்ணு மாதிரியே பேசுற? ஆமாங்க, இந்த விஷயத்துல தான் நாம பிள்ளைங்க மனசை புரிஞ்சு நடந்துக்கணும். இப்படி ஒரு விஷயத்தை சொல்லும்போது அடுத்து நாம அவன் எப்படிப்பட்டவன், நல்லவனா என்பதை தான் விசாரிக்கணும். அதை விட்டுட்டு எடுத்த எடுப்புல நிராகரிக்க கூடாது. பெத்தவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு பொண்ணுங்க நினைக்கும் போது தான் பல தவறுகள் நடக்குது. அவளுக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்க போய் தான் நம்ம கிட்ட இதை பத்தி பேசியிருக்கா. அவ எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டா. அவன் நல்லவனா இருக்க போய் தான் நம்ம கிட்ட பேசுறா. அவன் ஒரு தப்பானவனா இருந்தா கல்யாணம் பண்ணி வைங்கன்னு துணிஞ்சு நம்ம கிட்ட பேச அவளால முடியாது. சரி, இப்ப என்னதான் சொல்ல வர்ற? இந்த கல்யாணத்துக்கு நாம சம்மதிச்சா மற்றவங்க அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியலையே. எனக்கு என் பொண்ணோட சந்தோஷமான வாழ்க்கை தான் முக்கியம். அவன் இன்னார் என்பதை விட நல்லவனா இருக்கானா, என் பொண்ணு நல்லா பார்த்துக்குவானா அப்படிங்கிறது தான் முக்கியம். மற்றவங்க சொல்றதுக்காக ஒரு நல்ல மாப்பிள்ளையை நாம இழக்கக்கூடாது. நம்ம ஜாதியிலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டும் எத்தனையோ பொண்ணுங்க வாழ்க்கை இழந்துட்டு வந்து நிற்கிறத நாம பார்த்ததில்லையா? அந்தஸ்து சாதி எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணினவங்களும் விவாகரத்து வாங்கிட்டு போறதில்லையா? எல்லாம் ஓரளவுக்கு தான் இருக்கணும். அப்படின்னா உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா? நம்ப இயலாதவராக கேட்டார். எப்பொழுதும் மந்தாகினி அப்பா செல்லம்தான். ஆனால் இந்த விஷயத்தில் அன்னையின் வாதம் ஆச்சரியத்தை கொடுத்தது. என் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு சம்மதம். நீங்களும் யோசிச்சு பாருங்க. அவ ஒரு சின்ன விஷயம் கூட 1க்கு 4 தடவை யோசிச்சு தான் முடிவெடுப்பா. அப்படி இருக்கும்போது கல்யாண விஷயத்தை பத்தி நம்ம கிட்ட பேசுறான்னா அவசரப்பட்டு எடுத்த முடிவா இருக்குமா அது? அவன்கிட்ட ஒரு சின்ன குறை இருந்தா கூட அதை வச்சு நாம நிராகரிச்சிருவோம்னு அவளுக்கு தெரியாதா என்ன? அதனால தைரியமா அடுத்து ஆக வேண்டியதை பார்க்கலாம். நாளைக்கு அவங்க வர்றாங்கன்னு தானே சொல்லி இருக்கா, வரட்டும், பேசி பார்க்கலாம். நேர்ல பார்த்து பேசும்போது நமக்கும் அவங்கள பத்தி தெரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்கு என்றார் தெளிவாக. தந்தையின் குழம்பியிருந்த மனதும் தாயின் பேச்சால் தெளிவு பெற்றது. தன் பெண்ணின் எதிர்காலம்தான் சிறந்தது என்று யோசிக்க ஆரம்பித்தே அவளை அழைத்து இருந்தார். மகளின் உற்சாக குரலை கேட்டவருக்கு அவசரப்பட்டு தவறு செய்ய நினைத்தேனே என வருத்தம் எட்டி பார்க்கத்தான் செய்தது. அவங்கள வந்து பேச சொல்லு, எங்களுக்கும் எல்லாம் திருப்தியா இருக்கணும். உன் வாழ்க்கையில எங்களால் ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏதாவது சரியில்லை என்றால் அப்போ நீ எங்க பேச்சை கேட்கணும், சரியாமா என்று கொக்கி போட்டு வைத்தார். சரிப்பா, உங்களுக்கு சங்கடம் வர்ற மாதிரி எந்த விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன்பா. ஆனால் நிச்சயம் அவரை உங்களுக்கு பிடிக்கும். சரிம்மா, பார்க்கலாம். இணைப்பை துண்டித்தவளுக்கு உற்சாகத்தில் கத்த வேண்டும் போல இருந்தது. எல்லாம் சரி, மணி வேணும்னே கல்யாணத்தை நிறுத்த ஏதாவது பிரச்சனை பண்ணிவிட்டால்? நினைக்கும் பொழுதே மனதின் ஓரத்தில் ஒரு பயப்பந்து சிம்மாசனமிட்டு அமர்ந்தது.
ஆழ்ந்த இரவு வேளையில் ஆழ்கடல் காரிருளை தனதாக்கி சலனமற்று அமைதியாக இருந்தது. ஆடுபவரெல்லாம் ஆடுங்கள், என்னை மீறி இங்கு எதுவும் நடக்காது, உங்கள் ஆட்டம் என்னிடம் செல்லுபடியாகாது என்னும் விதமாக பேராற்றலின் உறைவிடமாக இருந்தது. நேரம் நள்ளிரவை தாண்டியிருந்தது. ரகுராம் மற்றும் வருணை அதிக நேரம் காக்க வைக்காது சற்று நேரத்திலேயே கடற்படையினரின் 2 ஹெலிகாப்டர்கள் இரவின் அமைதியை கிழித்து கொண்டு அந்த பகுதிக்கு வந்தது. சென்சார் கருவிகள் மூலம் இவர்களை தொடர்பு கொண்டவர்கள் காணாமல் போனவர்களது லொகேஷன் மற்றும் இதர விவரங்களை கேட்டறிந்தனர். பதற்றத்தோடு அனைத்தையும் தெளிவுபடுத்தினர் ரகுவும் வருணும். காற்றோடு கலந்து வேகமாக மலைப்பகுதிக்கு சென்றது அந்த இயந்திர பறவை. இந்த இருட்டில் என்ன தெரிய போகிறது? கடுப்போடு கேட்டான் பைலட். 3 பேர் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், அதுவும் நம் நாட்டு தொன்மையை கண்டறிந்து பறைசாற்றும் ஆராய்ச்சியாளர்கள் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கென்ன இவ்வளவு சலிப்பு என்றார் அருகிலிருந்த அதிகாரி. சலிப்பெல்லாம் இல்லை சார், நம்ம முயற்சிக்கு ஏதாவது பலன் கிடைக்கணும் இல்லையா, அதனால தான் சொன்னேன். பலன் கிடைக்காதுன்னு இப்பவே முடிவு பண்ணுனா எப்படி? 2 ஹெலிகாப்டர்களும் அந்த மலைப்பகுதியை வட்டமிட்டன. என்ன சார், மலை மட்டும்தான் தெரியுது, இந்த மலை என்ன இருட்டிலையும் இவ்வளவு பளபளன்னு இருக்கு? அது முழுக்க முழுக்க பாசிகளால் போர்த்தப்பட்டிருக்கு. அந்த பாசிகள் தண்ணீரை உறிஞ்சி பார்க்க பளபளன்னு இருக்கு. கால் வைக்க முடியாத அளவுக்கு வழுக்கும் தன்மையோட இருக்கும். தான் அறிந்த விஷயங்களை வைத்து கூறினார் அந்த அதிகாரி. ஓ, இவனுங்க ஏன் இந்த பகுதிக்கு வந்தானுங்க? பார்க்கவே டேஞ்சரா இருக்கு. அவங்க வேலை அது, நாம என்ன சொல்ல முடியும்? சாதாரண ஒருத்தங்களா இருந்தா இப்படி தேடுவோமா சார்? அன்னைக்கு கூட கடல்ல 2 பேர் காணாம போயிட்டாங்கன்னு பெரிய தாளி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு இருந்தாங்க. நம்ம ஹெட் ஏதோ பேருக்கு ஒரு போட்டை அனுப்பி பார்த்துட்டு கேஸை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாரு. எல்லா இடத்துலையும் பெரிய இடத்துல இருக்கவங்களுக்கு ஒரு நிலையும் சாமானியர்களுக்கு ஒரு நிலையும் தான் இருக்கு. ஆமா, அந்த விஷயத்தில் எனக்கும் ரொம்ப வருத்தம்தான். என்ன பண்ணுவது, பணமும் பதவியும் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது. பாவம், என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லை. உடல் கூட கிடைக்கவில்லை என்று கேள்விப்பட்டேன். குரலில் வருத்தம் இருந்தது. இன்னும் கொஞ்சம் கீழே போய் பார்க்கலாம், இங்கே இருந்து எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பைனாகுலரை சுழற்றி பார்த்த வண்ணம் கூறினார். ஓகே சார் என்றவன் அந்த நவீன ரக ஹெலிகாப்டரை கடல் மட்டத்திற்கு அருகே கொண்டு செல்லும் முயற்சியை துவங்கினான். அவன் முகத்தில் அதிர்ச்சி ரேகைகள் அப்பட்டமாக தெரிய முகம் அந்த இரவிலும் வியர்த்தது. மாயம் 33. ஹெலிகாப்டரை கடல் மட்டத்திற்கு அருகே கொண்டு செல்ல ஒரு சுழல் ஈர்ப்பு விசையானது ஹெலிகாப்டரை கீழே இழுப்பதை உணர்ந்த பைலட் ரமேஷ் கலவரம் அடைந்தான். என்ன, ஏதாவது பிரச்சனையா ரமேஷ்? திடீர்னு ஏன் இவ்வளவு பதற்றம்?
ஆமா சார், ஏதோ ஒரு ஃபோர்ஸ் ஹெலிகாப்டரை கீழே இழுக்குது. இதுக்கு மேலே மலை அருகே போய் பார்க்கிறது ரொம்பவே டேஞ்சர். அவசரமாக மற்றொரு ஹெலிகாப்டருக்கும் மலையின் அருகே தாழ்ந்து போக வேண்டாம் என எச்சரிக்கை அனுப்பிவிட்டு மேலே செல்ல முயற்சித்தான். காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க அவனது முயற்சியை முறியடிக்க பார்த்தது. ஹெலிகாப்டர் மேலே எழுவதற்கு பதிலாக சில இன்ச் கீழ் நோக்கி இழுக்கப்பட்டது. என்ன ஆச்சு ரமேஷ்? டேஞ்சர்னா மேலே ஏற்று, கீழே போக வேண்டாம், குரலில் பதற்றத்தோடு கூறினார் விஜயன். அதுக்கு தான் சார் ட்ரை பண்ணுறேன். ஆனால் திடீர்னு காற்று அதிகமாக இருக்கு. காற்றின் வேகத்தால் அந்த விசையின் ஈர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. என் கண்ட்ரோலை மீறி தானா கீழே நகருது. பாராஷூட் மூலமாக குதிச்சா கூட தப்பிக்க முடியாது போலயே. எப்படியாவது ஃபுல் ஃபோர்ஸில் ஹெலிகாப்டரை மேலே பறக்க விடு. இருவருக்கும் பயம் அந்த நடு இரவின் குளிரிலும் உடலை வியர்வையால் நனைத்தது. அதை தான் ட்ரை பண்ணுறேன் சார், கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். ஈஸ்வரா, இன்னும் 4 மாதத்தில் என் பொண்ணு கல்யாணம். இந்த நேரத்தில் எனக்கு ஏதாவது ஆயிட்டா அவ வாழ்க்கையும் சிக்கலாயிடுமே. எங்களை எப்படியாவது காப்பாற்று, வாய்விட்டு புலம்பினார். அந்த நிலையிலும் தன்னை விட தன் பெண்ணின் வாழ்வை பெரிதாக பார்த்த நல்லதொரு தந்தை. ஆதிலிங்கேஸ்வரரிடம் வேண்டிய நல்லுள்ளம் கொண்டவரின் பிரார்த்தனை பலிக்காது போயிடுமா என்ன? காற்றின் வேகம் மெதுவாக குறைய துவங்கியது. உங்க வேண்டுதலை கடவுள் கேட்டுட்டாரு போல, காத்து கம்மியா இருக்கு என்று சிரித்த ரமேஷ் பலத்த சிரமத்திற்கு இடையே எப்படியோ ஹெலிகாப்டரை மேலே உயர்த்தினான். பல நேரங்களில் நாம் இறைவனிடம் மனதார வேண்டும் வேண்டுதல்கள் சில நொடிகளில் சில மாறுதல்களால் நடந்து விடுகிறது. நாம் அதையெல்லாம் உணர்வதில்லை. நாம் நினைக்கும் சில வேண்டுதல்களை மட்டும் மனதில் வைத்து கோயில் கோயிலாக திரிந்து எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியவே இல்லை என்று புலம்பி அலைகிறோம். இறைவன் நமக்கு தரும் சிறு சிறு அனுக்கிரகங்களையும் உணர்ந்து அதில் மகிழுங்கள். வாழ்க்கை இனிதாகும். தங்களை விட்டு சற்று தூரம் விலகி சென்ற உயிர் திரும்பி வந்ததைப் போல உணர்ந்தனர் இருவரும். மனதார இறைவனுக்கு நன்றி சொல்ல தவறவில்லை. அப்படி என்ன ஃபோர்ஸ் இருக்கு என்று ஒன்றும் தெரியவில்லை. போதாத குறைக்கு இருட்டு வேற. ஹெட் ஆபீஸ்க்கு தகவல் கொடுத்துட்டு கொஞ்சம் வெளிச்சம் வந்ததும் தேடலாம் என்று அவ்விடத்திலிருந்து நகர்ந்தனர். என்னவாயிற்று என்று அறியாது தவித்திருந்த ரகுவும் வருணும் இந்த தகவலால் மேலும் கவலை கொண்டனர். எல்லாம் இந்த ஆளால வந்தது என அங்கிருந்த பொருட்களை தூக்கி எறிய அதிலிருந்து சிதறி தனியே விழுந்தது ஒரு ஆங்கில புத்தகம். அனைவரும் செந்தில் வள்ளியை பிரிய மனமின்றி பிரியா விடை கொடுக்க தயாராயினர். தாங்கள் உடுத்தி வந்த உடைகளையே அணிந்திருந்தனர் இருவரும். நீங்கள் எங்களோடு இருந்தது மிகவும் சொற்ப காலமானாலும் எங்களில் ஒருவராகவே இருந்துவிட்டீர்கள். இனி உங்களை திரும்ப பார்க்கவே இயலாது என்றெண்ணும் போது மிகவும் வேதனையாக உள்ளது, கலங்கிய கண்களோடு கூறினாள் குறிஞ்சி.
இப்படி கண்ணீர் சிந்தக்கூடாதுமா. அவர்கள் நம்மோடு இருந்த சில நாட்களிலேயே நம்மால் அவர்களின் பிரிவை தாங்க இயலவில்லை. அவர்களின் பெற்றோரின் நிலையை எண்ணிப்பார், எத்தனை வேதனை அடைந்திருப்பார்கள். இனிமேலாவது அவர்கள் நிம்மதி அடையட்டும், பொறுப்புடன் கூறினார் பாட்டி ஆவிரை. நானும் அதை அறிவேன் அம்மா. ஆனாலும் மனம் தாளவில்லை. என் இளைய சகோதரியாகவே மாறிவிட்டாள் வள்ளி. அக்கா, எனக்கும் ரொம்ப வேதனையாக தான் இருக்கு. ஏதோ ஒரு ஊரில் இருக்கீங்க, என்னைக்காவது ஒரு நாள் உங்களை வந்து பார்க்க முடியும்னா கூட பரவாயில்லை. ஆனால் நாங்கள் இங்கே வந்ததே பேரதிசயமாயிற்றே. நினைத்தால் வந்து செல்லும் இடமா சுகந்தாபுரி? அதை நினைத்தால்தான் மிகவும் வேதனையாக உள்ளது. எங்களை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். உங்களை மறப்பதென்பது என் உயிருள்ளவரை இயலாத காரியம். நாங்கள் எப்பிறவியில் செய்த புண்ணியமோ மன்னன் ராஜவேல் பாண்டியனின் மறுபிறப்பான உங்களை காணும் பாக்கியம் பெற்றோம். நீங்கள் இருவரும் நீடூழி வாழ வேண்டும். நன் மக்களும் நீங்கா புகழும் பெற்றிட வேண்டும். உங்களை பெற்றவர்கள் மனம் மகிழும்படி வாழுங்கள். உணர்ச்சி தழும்ப கூறினார் செம்மல். உங்களோடு வாழ்ந்த இந்த சில நாட்கள் மிகவும் சிறப்பானவை தாத்தா. இங்குதான் எங்களின் திருமணமும் நிகழ்ந்துள்ளது. நினைக்கும் பொழுதே பிரமிப்பாக இருக்கிறது என்ற செந்தில் மதுரனிடம், சகோதரா, ஏன் அமைதியாகவே உள்ளீர் என்றான். எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை சகோதரா. நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் சேரப்போகிறீர்கள் என மகிழ்வதா, இல்லை எங்களை விட்டு நிரந்தரமாக பிரிய போகிறீர்கள் என வருந்துவதா என புரியவில்லை. சோகம் படிந்த குரலில் கூறினான் மதுரன். எனக்கும் அந்த வருத்தம் உள்ளது சகோதரா. நாங்கள் இவ்விடம் வந்தது இறைவன் செயல். காலத்தின் கட்டளையை நாம் ஏற்றாக வேண்டுமே. ஆதிலிங்கேஸ்வரரை தரிசிக்கும் அளப்பெரிய பேறு இப்பிறவியில் எங்களுக்கு கிடைக்குமென கனவிலும் நினைத்ததில்லை. இறைவனின் ஆற்றலே ஆற்றல். நம் அன்பு நம் உள்ளங்களில் என்றும் நிலைத்திருக்கும். தன் மார்பளவே இருந்த மதுரனை கீழே முட்டியிட்டு அமர்ந்து கட்டி அணைத்தான். பாசத்தின் பிணைப்பால் இருவரும் சில நொடிகள் அந்த நிலையிலேயே இருந்தனர். ஊர் மக்கள் அனைவரும் விஷயம் கேள்விப்பட்டு ஒவ்வொருவராக இவர்களை காண வர துவங்கினர். அனைவரின் அன்பு மழையிலும் திளைத்து மகிழ்ந்தனர். சிலர் பரிசு பொருட்களையும் வழங்கினர். இவை எங்கள் ஞாபகமாக உங்களிடமே இருக்கட்டும், எங்களிடம் கொடுப்பதற்கு வேறு எதுவும் இல்லை என்றவன் அவர்களுக்கு அதை திருப்பி அளித்தான். உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எப்பொழுதும் ஒன்றை மட்டும் நினைவு கொள்ளுங்கள். இயற்கையை மீறி எதுவும் செய்ய நினைக்காதீர்கள். இந்த சுகந்தாபுரியே அதிசயத்தின் மறு ஊருதான். கடலுக்குள் இப்படி ஊர் இருக்கிறது என்பது நம்பவே இயலாத உண்மை. இயற்கை இந்த ஊரை அரவணைத்து பாதுகாக்கிறது. அதை புரிந்து கொண்டு இயற்கையோடு கலந்து வாழுங்கள். வரும் காலங்களில் நீங்கள் பல யுக்திகளை கண்டறிந்தாலும் இயற்கைக்கு எதிராக செயல்படாதீர்கள். அதனால் கேடு நமக்குதான். ராஜவேல் பாண்டியனாக தன் மக்களுக்கு நற்சிந்தனைகளை வழங்கினான். வள்ளி கழுத்தில் மேலும் ஒரு முத்து மாலையை அணிவிக்க போனாள் குறிஞ்சி.
ஏனக்கா என்று தடுத்தவளை மறுக்காது வாங்க வேண்டுமென வற்புறுத்தி அமர வைத்து இட்டுவிட்டாள். நீங்கள் எப்படி உங்கள் இருப்பிடம் அடைவீர்கள் என்பது நமக்கு தெரியாது. அதனால் தான் கழுத்தில் அணிவித்து விடுகின்றேன். இவையாவது எங்கள் ஞாபகமாக உங்களிடம் இருக்கட்டும். எப்படி என்றாலும் உங்களை நாங்கள் மறக்கவே மாட்டோம் அக்கா. உங்கள் வழக்கப்படிதான் நான் தாலியே அணிந்துள்ளேன். ஞாபகத்திற்கு நம் மனதில் உள்ள நினைவுகளே போதுமே. சிரித்தபடி கூறியவள் அறியவில்லை பின்னர் நடக்கப் போவதை. சரி சரி, ஞாபகத்திற்காக வேண்டாம், என் அன்பிற்காக வைத்துக்கொள். தான் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை கழட்டி குறிஞ்சியின் கழுத்தில் அணிவித்தாள் வள்ளி. ஏய், என்ன செய்கிறாய்? நீங்க என்ன செஞ்சீங்களோ அதையே தான் செய்கிறேன், அமைதியாக இருங்க என்று கூறி மாட்டிவிட்டாள். தங்கம் முதல் முறையாக குறிஞ்சியின் கழுத்தில் ஏறியது. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உள்ளது. நீங்கள் கிளம்புவதால் உங்களிடம் இப்பொழுதே சொல்கிறேன் என்று வள்ளியின் காதில் கிசுகிசுப்பாக திருமணமாகி நெடுநாட்களுக்கு பிறகு தான் தாயாக போவதை கூறினாள் குறிஞ்சி. சந்தோஷத்தில் அவளை கட்டி அணைத்தாள் வள்ளி. அவள் வயிற்றில் முத்தமிட்டு, நாங்க தான் பார்க்க முடியாது, எங்களை பற்றி மறக்காது இந்த குட்டி செல்லத்துக்கு சொல்லுங்கக்கா என்றாள். கண்டிப்பாக சொல்வேன் என்றாள் வெட்கத்துடன். ஒருவருக்கொருவர் நேரம் போவதே தெரியாது பேசிக்கொண்டிருக்க சித்தர் சொன்ன நேரம் நெருங்கியது. அனைவரிடமும் கூறிவிட்டு பெரியவர்களின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டு சித்தரின் வருகைக்காக காத்திருந்தனர். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த பார்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.